ஜாதகத்தில் நீண்ட ஆயுளுடைய ஜாதகம் அப்படின்றத வந்து இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் முதல் விதி என்னென்னா, லக்கணமும் வந்து சரலக்கணமாக இருக்கும், ராசியும் சரலக்கணமாக இருக்கும், அட்டமாதிபதியும் சரலக்கணமாக இருக்கும். இப்படி அனைத்துமே சரலக்கணத்தினுடைய தொடர்பு பெறும் பட்சத்தில் அந்த ஜாதகர் நீண்ட ஆயுளை பெறுகின்றார் என்றதை வந்து நாடி ஜோதிடத்தில் தெளிவாக எடுத்து சொல்லும். லக்னாதிபதி, லக்கணம், அட்டமாதிபதி இவங்க மூன்று பேருமே சரலக்கணத்தினுடைய சாரத்தில் நின்றால் அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ நீண்ட கால ஆயுளை பெறுகிறார்ன்றது தான் நிதர்சனமான உண்மை. இது எத்தனை ஜாதகங்கள் இருந்தாலும் அவருடைய ஆயுள் ஸ்தானம் வந்து மிக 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 வலிமையாக இருக்குதுன்றதை தான் தெளிவாக எடுத்து சொல்லும். சரராசியில் சரநாதன் அமர்ந்திருந்தால் நீண்ட ஆயுள்.